அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு குடும்பம் என்பது சமூகத்தை பார்த்துதான் நடுவர் அவர்களே வார்த்தெடுக்கப்படுகின்றது. ஒரு மனிதன் குடும்பத்துல மட்டுமே இருந்து வாழ்ந்து விட முடியுமா? குடும்பத்தை தாண்டி சமுதாயத்தின் பக்கம் வெளிவந்து தானங்க ஆகணும். ஒரு மனிதன் தன்னுடைய அனைத்து தேவைக்கும் இந்த சமுதாயத்தை சந்திக்கதானே செய்யறான். சமுதாயத்துக்குன்னு ஒரு கடமை இருக்குங்க. அல்லாஹ் சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் மனித குலத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். எதற்காக அல்லாஹ் சிறந்த சமுதாயம்னு சொல்றான்? தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுகிறீர்கள். வ தன்ஹான அனில் முன்கர், தீமையை தடுக்கின்றீர்கள். ஆக நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயம் தாங்க சிறந்த சமுதாயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் அப்படியா இருக்கு? இல்லையே. சமூகமே சேர்ந்துதான சீர்கேட்டுக்கு அங்கீகாரம் கொடுக்குது. சமூகம் கொடுக்கிற அங்கீகாரத்தினாலதான் சீர்கேடுகள் இந்த அளவுக்கு பெருகி நிக்குது. எந்த அளவுக்கு நடுவர் அவர்களே, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி கத்துறான், கேக்கு வெட்டி கொண்டாடுறான். பாக்குறோமா இல்லையா? இதெல்லாம் நம்ம
ஆமாமா, பார்த்துதான் இருக்கிறோம்.
பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சமூகத்துல சீர்கேடுகள் எப்படி தெரியுமாங்க மாறிடுச்சு? தவறுகள் இயல்பானதாகவும் சரியான முறையில் நடந்து கொள்வது வித்தியாசமாகவும் பார்க்கப்படுகின்றது நடுவர் அவர்களே. இன்னும் சமூக ஊடகங்கள்ல என்ன நடக்குது? இந்த சமூக ஊடகங்கள்ல என்னங்க நடக்குது? மக்களை வழிகேட்டின் பக்கம் திருப்பக்கூடிய அனைத்து வாசல்களும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்தாதவர்களே இல்ல, எல்லாரும் பயன்படுத்துறோம். அப்படிதான் நடுவர் அவர்களே?
ஆமா, பயன்படுத்துறோம்.
எல்லாரும் பயன்படுத்துறோம். இது பெரிதும் வழிகேட்டுக்கு துணை போகுதா, நேர்வழிக்கு துணை போகுதா?
பெரிதும் வழிகேட்டுக்கு தான் துணை போகுது.
பெரும்பாலும் வழிகேட்டுக்கு தான் துணை போகுது. நடுவரே சொல்லிட்டாங்க. எதிரணி சொன்னாங்க, பிள்ளைக அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி பெற்றோர்கள் செல்போனை வாங்கி தராங்களாமா. சரி, அதுலதான் ஒட்டுமொத்த சீர்கேடுகளும் கற்றுத்தரப்படுகின்றது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்ற கருத்து சரியானதுதாங்க, அவங்க சொல்ற வாதம் சரியானதுதான். ஆனால் அந்த அப்ளிகேஷன்களை உருவாக்குனது யாரு? சமூகமா குடும்பமா? சமுதாயம் தானே. நடுவர் அவர்களே, நீங்க இந்த சைனா, கொரியா போன்ற நாடுகள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அங்க எல்லாம் குழந்தைகளை வழிகேட்டின் பக்கம் திருப்பக்கூடிய எத்தனையோ அப்ளிகேஷன்கள், எத்தனையோ வெப்சைட்டுகள் அரசாங்கத்தால தடை செய்யப்பட்டிருக்குங்க. சாதாரணமான தடை இல்ல. ஆனால் அந்த கட்டுப்பாடு நம்ம நாட்டுல இருக்கா?
நம்ம நாட்டுல இருந்தா நல்லாதான் இருக்கும்.
நம்ம நாட்டுல இருந்தா நல்லாதான் இருந்திருக்கும் நடுவர் அவர்களே. அததான் நானும் சொல்றேன். இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு தெரியுமா இருக்கு? பாங்கு சொன்னா கூட காதுல விழுகிறது இல்லைங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய காதுல பாங்கு சொன்னா கூட விழுகிறது இல்ல. ஹையல சலாஹ், தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையல ஃபலாஹ், வெற்றியை நோக்கி வாருங்கள் என்று பாங்கு அதான் கொடுக்கப்படும் போது அம்மா சொல்லுவாங்க, போனை வச்சுட்டு போய் தொழுதுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமூகம் என்று சொல்ற, இந்த நட்பு வட்டாரம் என்று சொல்கின்ற ஃப்ரெண்ட்ஸ் என்னங்க சொல்றான்?
டே மச்சான் இன்னும் டைம் இருக்குடா, தொழுக முடியிருக்கு என்று சொல்லி அவர்களை ஊக்குவிப்பது யாரு? வீணான காரியத்தில் மூழ்க வைத்தது யாரு? சமூகமா குடும்பமா?
சமூகம்தான்.
சமுதாயம் தான் நடுவர் அவர்களே. வீட்டிலிருந்து அம்மா தொழுகைக்காக துரத்தி விட்டாலும் ஒரு சந்துக்குள்ள இருட்டுல போய் உக்காந்து மச்சான் சுர்ரா சுர்ரான்னு சொல்லி பப்ஜி ஃப்ரீ ஃபயர்னு சொல்லி விளையாட தூண்டி விட்டது யாருங்க? சமுதாயம் தானே.
அதான் கழுத்து அறுத்த கோழி மாதிரி இப்படியே கிடப்பாங்களே பசங்க பிள்ளைகள்லாம்.
கரெக்டான பாயிண்ட் சொல்லிட்டீங்க நடுவர். இன்னும் நடுவர் அவர்களே, கதாநாயகி அப்படின்னு சொல்லி ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்னு இருந்துச்சு. அதுல முஸ்லீம் பெயர் தாங்கி பெண்கள் நடிச்சாங்க. பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர்களுக்கு லைக், கமெண்ட், ஷேர்ன்னு சொல்லி போட்டு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தது யார்? சமூகமா குடும்பமா?
சமூகம்தான்.
சமுதாயம் தான் நடுவர் அவர்களே. சமுதாயம் தான் என்பதற்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. இப்படி எல்லாம் வீணான காரியத்தில் மூழ்கி கிடந்தவர்களுடைய நிலையை பத்தி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அழகான உரையாடலா சொல்லி காட்டுறான். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்ற நரகத்தில் உங்களை சேர்த்தது எது என்று சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் இடத்துல கேட்பார்களாம். அதுக்கு நரகவாசிகள் சொல்லுவாங்க, காலுலம் நகு மினல் முசல்லீன், நாங்கள் தொழுவோராக இல்லையே, வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்போராகவும் இல்லையே என்று சொல்லிவிட்டு அவர்கள் செய்து கொண்டிருந்ததை சொல்றாங்க பாருங்க. வகுன்னா நஹூலு மஅல் ஹாயிலீன், வீணான காரியங்களில் மூழ்கியோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம் என்று அவங்க சொல்றாங்க. அப்ப நடுவர் அவர்களே, வீணான காரியத்துல சமுதாயத்தாரோடு சேர்ந்து மூழ்கி கிடந்ததுனாலதான் சக்கர் என்ற நரகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. சிந்திச்சு பாருங்க நடுவர் அவர்களே. இன்னும் எதிரணி சொன்னாங்க, பிறந்த குழந்தைகள் பிறந்த குழந்தைய பெற்றோர் தான் மாற்றுகின்றார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க, பிறந்த குழந்தைய பிறந்த குழந்தையத்தான் பெற்றோர்கள் மாத்துவாங்க. கொஞ்சம் பெரியவனா ஆனதுக்கு பின்னாடி எங்க நான் சொல்ற பேச்சையெல்லாம் கேக்குறான்? இதான பெரும்பாலான பெற்றோர்களுடைய புலம்பலா இருக்கு. சிந்திச்சு பாருங்க. குடும்பத்துடைய பேச்ச கேட்காமல் போன நூஹ் நபியுடைய மகனும் லூத் நபியுடைய மனைவியும் என்ன ஆனாங்க யோசிங்க. நூஹ் நபி தன்னுடைய மகன் இடத்துல என்ன சொன்னாங்க? யா புனையர்கம் மகனா, என்னுடைய அருமை மகனே, இந்த கப்பல்ல ஏறிக்கொள், வலா தகுன் மஅல் காஃபிரீன், நீ இறை மறுப்பாளர்களுடன் ஆகிவிடாத என்று சொன்னதுக்கு அவன் கேட்டானா? பெற்றோருக்கு கட்டுப்பட்டானாங்க. மாறாக அவன் என்ன சொன்னான்? ஒரு மலையின் மீது ஏறிக்கொள்வேன் என்று சொல்லி தன்னோட சமுதாயத்தாரோட சேர்ந்து அவனும் கெட்டு ஒளிஞ்சுதானே போனா. ஏங்க, ஒரு நபிக்கு தெரியாதா? சமுதாயத்தை திருத்த வந்த நபிக்கு தெரியாதா தன்னுடைய மகனை திருத்தணும் அப்படின்னு சொல்லி? பெற்றோருடைய பேச்சை கேட்டாதானே. பெற்றோருடைய பேச்சை கேட்காமல், குடும்பத்தாருடைய பேச்சை கேட்காமல் என்ன செஞ்சான் அவன்? சமுதாயத்தை பின்பற்றி அவன் வழிகேட்டில விழுந்தா கண்ணு முன்னாடி அழிக்கப்பட்டானா இல்லையா? இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு கற்றுத்தருவது என்ன? சமுதாயம் தான் பெரிதும் காரணம் என்பதை தான் நமக்கு சொல்ல வருது.
ஆகவே எனது அணியை சார்ந்த சகோதரிகள் அழகா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நட்பு வட்டாரம் தான் கலாச்சார சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணம் என்று சொல்லி, நல்ல நண்பனுக்கு உதாரணம் என்ன என்றெல்லாம் சொல்லி தன்னுடைய வாதத்தை வந்து முன்வைத்தாங்க. இன்னும் மற்றொரு சகோதரி வந்து வெஸ்டர்ன் ஆடை கலாச்சாரம் தான் இந்த சமூக சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணம் என்று சொல்லி தன்னுடைய ஆணித்தரமான ஆதாரத்தை முன்வைத்தாங்க. எனவே மக்களாகிய நீங்களும் நடுவர் அவர்களும் சிந்தித்து பார்த்து நல்ல தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு, கலாச்சார சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணம் சமுதாயம்தான் என்பதற்குண்டான ஆணித்தரமான இறுதியான ஆதாரத்தை முன்வைத்து என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் கூறியிருக்கின்றான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயத்தார் தமது நிலையை மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் அவர்களுடைய நிலையை மாற்றுவதில்லை என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கும் போது இந்த கலாச்சார சீர்கேட்டுக்கு பெரிதும் காரணம் சமூகம்தான், சமூகம்தான் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.